ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யாருக்கும் கிடைக்காத மிக பெரிய அதிர்ஷ்ட வாக்கு இன்று உனக்காக கிடைத்திருக்கின்றது தங்கமே. மனதில் ரகசியமாக வைத்திருக்கும் உன் மிக பெரிய ஆசை ஒன்று அப்படியே பலிக்கப் போகின்றது. வாய்ப்பு கிடைத்தால் இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ ஒரு சில விஷயத்திற்காக நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது தொடர்ந்து தடைப்பட்டு கொண்டே இருந்தது. உன்னுடைய கைகளில் வரும் நிலையில் இருந்தாலும் ஒரு நொடிக்கு முன்னர் கூட உன்னுடைய கை நழுவி போய்விட்டது என்பதை உன் அப்பா நான் அறிவேன். அதை நினைத்து நீ அழுகாத நாட்களே இல்லை. எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாகவே இருக்கின்றாய். உன்னுடைய வேண்டுதல்களை நான் தாமதிக்கின்றேன் என்று நினைத்து என்மேல் கோபமும் கொள்கின்றாய். என் அன்பு தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உனக்கானது சர்வ நிச்சயமாய் உன்னிடம் வந்தே தீரும். அது எத்தனை முறை கை நழுவி சென்றாலும் உனக்கானது உன்னை விட்டு எங்கும் செல்லாது தங்கமே. நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. நீ உன்னுடைய கடமைகளையும் உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. மற்றவர்களின் அன்பிற்காக வீணாக ஏங்காதே. சில விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அந்த அன்பிற்காக, அவர்களின் பேச்சுக்காக நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். யாருக்காகவும் ஏங்காதே தங்கமே. உன் மீது பாசத்தை கொட்ட உன் அப்பா நான் இருக்கின்றேன். பின்பு எதற்காக நீ மற்றவர்களுக்காக ஏங்குகின்றாய்? ஒன்றை உன்னிடம் சொல்கின்றேன் கேள். வாழ்க்கையில் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம் என்னவென்று தெரியுமா? நீ பாசம் வைத்த அனைவரும் உன் மீதும் பாசம் வைத்திருக்கிறார்கள் என்று நீயாகவே கற்பனை செய்வதுதான். ஏனென்றால் அது எனக்கே நடக்காத ஒன்று. தாராளமாக நீ பிறர் மீது அன்பு வை, அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதை திரும்ப ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. நீ தேவை என்ற வரையில் மட்டுமே உன்னுடைய தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நீ தேவையில்லை என்றால் சிறு தவறும் பெரிதாய் அவர்களுக்கு தெரிந்துவிடும். அவ்வளவுதான். நிலையாய் இவ்வுலகில் எதுவுமே இல்லை தங்கமே. ஆனால் நான் உன்மீது கொண்ட அன்பு மட்டுமே எப்பொழுதும் மாறாது. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன்.
உனக்கு வேண்டியதை நான் தருகின்றேன். உன்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றுகின்றேன். என்னுடைய அன்பை புரிந்து கொள் தங்கமே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். மற்றவர்களுக்காக ஏங்காதே. உனக்கு தேவையானதை செய்ய நான் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காக அழுகின்றாய்? நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? யாருக்கும் தெரியாதே என்று நீ நினைக்கின்ற விஷயம் கூட எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும் தங்கமே. உனக்கெனவே நான் இருக்கின்றேன். உனக்கு என்ன தேவையோ அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே உன் அப்பாவிற்கு போதும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.